இருக்கோம். பழனிக்கு பாத யாத்திரை நடந்துட்டு இருக்கோம். நான் 5 நாளாக வந்துட்டு இருக்கோம். அங்கங்கே அன்னதானம் போட்டுக்கிட்டு. இப்போ இங்கே தோகமலையில் வந்து நாங்கள் தோகமலை திருவானங்குடியிலேருந்து மேலே மேலத்தோடத்தோட மேலே போவோம் எப்போ வருஷம் வருஷம். இப்போ வந்து இவங்க வந்து அம்மா வந்து ஏசி அம்மா வந்து விடமாட்டேங்கிறாங்களாம். இதனால் எங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சலாக இருக்குது. ரெண்டாவது இவங்களோட 54 60 குடும்பம் இருக்குது. அவங்க பொழப்புக்கு கொஞ்சம் வழிகாட்டுங்க. ஏன் மேலே போக விட மாட்டேங்கிறாங்க ஒன்றும் தெரியல. இதை மேலே கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கும்படி பள்ளியோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியானது காலங்காலமாக நாங்கள் செஞ்சுட்டு வர்றோம். 42 ஆண்டுகளாக வர்றேன். எனக்கு வயசு 56 ஆகுதுங்க. 19 வயசுலேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு வருடமும் இதே மாதிரி ஜனவரி மாதம் 4ஆம் தேதி வந்துடுவோம். இந்த தண்டாயுதபாணி கோயிலிருந்து கீழே இருந்து மேலே வரைக்கும் மோள வாத்தியங்கள் வச்சு இவங்களை தான் நாங்கள் வாடிக்கையாக போவோம். மலையை சுற்றி வந்து படி ஏறி போய் எல்லாம் செய்வோம். இந்த குடும்பத்துக்காக உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். எங்களுக்கு ஒரு மனநிறைவு தரும். வருடத்துக்கு ஒருக்க ஆன்மீக சிந்தனையில் வர்ற எங்களுக்காக மேலும் மேலும் ஏதாவது முயற்சி செஞ்சு இவங்களுக்கு ஒரு பொழப்பு கிடைச்ச மாதிரி இருக்கும். நாங்களும் 48 நாள் விரதம் இருந்து இங்கே வந்து இந்த பழனி ஆண்டவனை பார்க்கறதுக்கு ஒரு மனநிறைவு ஏற்பட்ட மாதிரி இருக்கும். மேற்கொண்டு நடவடிக்கை மாதிரி உங்களை கையெடுத்து கும்பிட்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய 500 வகையான பக்தர்கள் சார்பாகவும் கரூர் மாவட்டம் தோமலை கிராமம் அவங்க சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இதுக்கு நீங்கள் மேல் நடவடிக்கை எடுத்து அடுத்த ஆண்டாவது எங்களுக்கு மேலே செல்வதற்கு ஒரு அனுமதி வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.